ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Chennai Nisha பேசுகிறேன். ஸோ என்னென்னா வந்து இங்கே பாருங்கள், இதை வந்து இதை பாருங்கள், என்ன தெரியுமா? தெரியும் தெரியுதா உங்களுக்கு? இது என்னன்னு பாருங்கள். புறா புறா முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சுது. இது என் வீட்டில் போடவே கூடாதுன்னு சொல்கிறேங்க. வந்து வந்து இப்படி போட்டு உயிர் எடுக்குதுங்க. இது இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்குது. காலையில் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ரெண்டு புறா வந்து இருந்துச்சு, தெருத்தி விட்டேன். தெருத்தி ஜன்னலை சாத்தி விட்டுறது. ஒரே நாற்று அடிக்குதுங்க கிச்சனில். கிச்சன்லேருந்து தள்ளலாம். சரி, முட்டை ஃபஸ்ட்டில் போட்டு குஞ்சு பொரிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ணுச்சு, இங்கே பாருங்க, இது பாருங்க, முட்டை போட்டு வச்சிருக்குதா? இதுதான் குஞ்சு பொரிச்சு வச்சிருக்குது. என்னத்த பண்ணுறதுனே தெரியல. முட்டை குஞ்சு பாரு, முட்டை போட்டுதா குஞ்சு பொரிச்சுதா? இந்த ஜன்னலை வந்து திறந்து விட்டோடனே ஒரு முறை அது மாதிரி பண்ணுச்சு, முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிச்சு. சரி விட்டேன். அப்போ சிலாப்பு சிலாப்பில் வந்து போட்டு எடுத்தாலும் வந்து ஒரே நாத்தம், தாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாத்தம் அவ்வளோ அடிச்சிச்சு. சரின்னு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டேன். இப்போ திருப்பி வந்து போட்டிருக்குது. ஐயோ, நான் அதை என்ன பண்ணுறது? அதை அதை பார்த்தாலுமே என்ன பண்ணுறது, அடித்து வெளி தெருத்தி விட்டுறது. வெளி தெருத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடுறது. சரி, முட்டையும் அந்த இதுவும் அந்த முட்டையும் அந்த கூண்டையும் தூக்கி போடலான்னு பார்த்தாலும் முட்டை போட்டுடுச்சே, பாவமாக இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு தாயும் பிள்ளையும் பிரித்த பாவம் அது எனக்கு வேண்டாம்ல. எல்லாருமே அப்படி தான் யோசிப்பாங்க. எந்த ஒரு இப்போ வந்து எல்லாமே ஒன்று தானே. இப்போ வந்து நம்மளா இருந்தால் மனுஷனுங்களாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தானே. அது வந்து எவ்வளோ வலி, அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அவ்வளோ வலியில் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சுது. அதை போய் நம்ம ஏதாச்சும் போனால் நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? அதனால் பாவம்னு சொல்லிட்டு நான் ஒரு முறை விட்டுட்டேன். முட்டையெல்லாம் தூக்கி போய் போட்டு விட்டேன். திருப்பி என்ன பண்ணுச்சு, திருப்பி கூண்டு கட்டி முட்டை இட்டுடுச்சு. சரி, அப்புறம் என்ன எல்லாம் எங்கள் அக்காலாம் திட்டினாங்க, விட்டுரு, இந்த ஒரு முறை விட்டு இதுக்கப்புறம் வந்து அதை எதுவும் பண்ணாத, பாவம் அது அப்படின்னா. அது மாதிரி வந்து ஐயோ என்னத்தை சொல்கிறது. அது இந்த வீட்டில் வந்து முட்டை போடக்கூடாது, குஞ்சு பொரிக்கூடாது, ஜன்னலை சாத்தி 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 வச்சாலும் அது வந்து தொலையுது. இந்த ஒரு முறை முட்டையும் போட்டுடுச்சு, மூணு முட்டையும் குஞ்சும் ஒன்று பொரிச்சு வச்சிச்சு. பார்த்தா கண்ணே என்ன ஓப்பன் பண்ணல, பார்த்தீங்கல்ல, கண்ணே என்ன ஓப்பன் பண்ணது. சரி எங்கன்னா போட்டோம் போ, இந்த ஒரு முறை இனிமே வந்து விடமாட்டேன். அதுதான் இதுதான் இந்த ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் ஸோ அவங்கவுங்களோட அது வந்து ஒரு குழந்த, அதுக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாது. நம்மளுடைய குழந்தையா இருந்தாலும் ஸோ ஆடு ஆட்டோடைய குழந்தையா இருந்தாலும் மாட்டோட குழந்தையா இருந்தாலும் ஸோ அது வந்து புறாவோடைய குழந்த, புறாவோடைய இது வந்து எல்லாமே ஒன்று தானேங்க உயிர்ன்றது. ஸோ டாக்காக இருந்தால் டாக்குனா நாய் எங்கள் வீட்லேயும் நாய் எங்கள் வீட்டில் வளர்க்குறாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒரு உயிர் தானே. அதனால் விட்டாச்சு இந்த ஒரு முறை. என்னத்தை பண்ணுறது? ஐயோ ஐயோ, இப்படி ரொம்ப அநியாயம் பண்ணுதுங்க அந்த புறா, தாங்க முடியல. அந்த குஞ்சையை பார்த்த உடனே கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இன்னும் கண்ணே திறந்து ரெண்டு முட்டையை வச்சிருக்கு. இந்த ரெண்டு முட்டையை எப்போ பொறிக்க போகுது தெரியல. பாருங்கள், கண்ணை திறந்துருக்கா பாருங்கள், கண்ணே திறக்கலை. ஒரு டைம் செத்து போச்சான்னு கூட எனக்கு தோணுது பாரு. ஆடுதா அவரோட அம்மா வந்து கோயங்கோழி ஏய் இது பண்ணு, இவர் கண்ணே திறக்கல. எப்படி இது பார்த்தியா? செத்துக்கித்து போயிட போகிறேன். நான் தான் பண்ணுறது. ச்சே, இது மாதிரி வந்து இது மாதிரி பண்ணும்போது கடுப்பது. ஒரு கிச்சன் இது. கிச்சனில் வந்து இது மாதிரி முட்டையை போட்டு இது மாதிரி உயிரை வாங்குது. இந்த ஒரு முறை போனால் போய் தொலையிட்டோம். இன்னும் ஒரு முறை போட்டுச்சுன்னு வச்சுக்க, அந்த புறாவை பிடிச்சி மிதிச்சு அடித்து சாவடிச்சிருப்போம். ஐயோ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். என்னது மனித மனிதனாக இருந்தாலும் எல்லாம் ஒரு எல்லாம் அதுவும் ஒரு குழந்தை தான். என்ன பண்ணுறது? சரி பாவம், அதுக்கே எவ்வளோ வலி வேதனையோடைய எல்லாருக்கும் உணர்வு வேதனை வலி எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்ம மனுஷனாக இருந்தாலும் அது டாக்கு நாயாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் அது புறாவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வலி ஒன்று தான். சரி பரவாயில்ல, இந்த ஒரு முறை நான் நெக்ஸ்ட் நான் விட மாட்டேன். Okay bye.